கற்திட்டை அப்படின்றது தான் ஒரு சரியான விளக்கம். டால்மன் சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள், ஆதி குடிகள் வந்து தங்கியிருக்க வீடு. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிட்ட அருகாமையில் சென்று பார்க்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு ஒரு கற்கள் இருக்கும். அதுக்கு மேலே மூடி மாதிரி ஒரு கல் வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் போய் தங்குற மாதிரி ஒரு செட்டப் இதுதான். இது மேலே வந்துட்டு மற்ற பிற உயிரினங்களில் தப்பிச்சுக்கிறதுக்காக வேண்டி இது செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. நல்ல ஒற்றை கல், இந்த ஒற்றை கல் நல்ல அகலமாக பெருசாக இந்த மாதிரி இருக்குது. இதுதான் இந்த செட்டப். ரொம்ப நல்லாயிருக்கும் இருந்திருக்கு, இப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. ரெண்டாவது இதோட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாறை மேலே தான் பொதுவாகவே வச்சுருந்துருக்காங்க. அதை சுற்றி வந்துட்டு ஒரு மாதிரி மதில் போல் அமைச்சிருக்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு பழங்கால ஒரு ஆவணம். இது கொடைக்கானலில் பல்வேறு இடங்கள்ல இருக்குது. இது வந்துட்டு நம்மளோட பழைய நாகரிகத்தை எடுத்து சொல்கிற மாதிரி இருக்குது. இதுதான் மொத்தத்துக்கு ஆதி மனிதர்கள் வாழ்ந்த கற்திட்டைகள். பல்லாயிரக்கணக்கான எண்ணிக்கையில் வந்து கொடைக்கானல் மலையில் எங்கே பார்த்தாலுமே இது இருக்கும்.